Praise the Lord, brothers and sisters. Welcome to Sunday Sounds. இது உங்கள் Golden Michel Formula.
தாமதம் ஏன்? அது நன்மையானாலும் தீமையானாலும் சரி, எங்கள் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு நாங்கள் கீழ்ப்படிவதினால் எங்களுக்கு நன்மை உண்டாகும்படி நாங்கள் உம்மை அனுப்புகிற எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து நடப்போம் என்றார்கள். எரேமியா 42ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இன்றைக்கு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னிடத்தில் எதிர்பார்ப்பதெல்லாம் உடனடியான கீழ்ப்படிதல். உன்னுடைய தாமதமான கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமையே என்பதை ஒரு நாளும் மறந்து போகாதே. நான் அழைத்தபோது ஆபிரகாம் தாமதித்திருந்தால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க முடியாது. நான் ஈசாக்கை பலியிட சொன்னபோது தாமதித்திருந்தால் என் நம்பிக்கைக்கு உரியவனாக மாறியிருக்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்கின்ற காரியங்கள் ஒருவேளை புரியாமல் போகலாம். இனி வருகிற காரியங்கள் குறித்து ஒன்றும் உனக்கு புலப்படாமல் போகலாம். கவலைப்படாதே, உன்னுடைய காலங்கள் என்னுடைய கரத்தில் இருக்கிறது என்பதை ஒரு நாளும் மறந்து போகாதே. உன்னுடைய வாழ்க்கையிலும் நான் கிரியை செய்வதற்கு ஆயத்தமாயிருக்கிறேன். அதற்கு உன்னுடைய கீழ்ப்படிதலே மிக முக்கியம். காலத்தை வீணாக்கினது போதும், இனி காலம் செல்லாது. இது எனக்காய் நீ செயல்பட வேண்டிய காலம். உலகமே உபத்திரவத்தில் சிக்கிக் கொண்டிருக்கும் போது என்னுடைய ஆறுதலை சொல்லுவதற்கு நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்க வேண்டும். நான் சொல்வதை கேட்பதற்கு தாமதிக்காதே. நான் சொன்னபடி செய்வதற்கும் தாமதிக்காதே. விசுவாசத்தை அறிக்கை செய்ய தாமதிக்காதே. பரிசுத்தமாய் வாழ்வதற்கு தாமதிக்காதே. மற்றவர்களுக்கு உதவி செய்ய தாமதிக்காதே. எனக்காய் சாட்சியாய் வாழ தாமதிக்காதே. என் ராஜ்யத்தின் பணிகளுக்கு கொடுக்க தாமதிக்காதே. ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய கிருபையினால் என்னுடைய தாமதத்தை மன்னியும். இனியும் காலத்தை வீணாக்காமல் உமக்காய் ஓட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.